நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் தொடர் விளக்க காட்சியின் முதல் அமர்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த முதல் அமர்வில் thiruvidanthai divya desam மகிமைகளையும் காணவிருக்கிறோம். அறுபத்து இரண்டாவது திருப்பதி. உற்சவர் நித்ய கல்யாணப் பெருமாள், தாயார் கோமளவல்லி. திருமங்கையாழ்வார், மணவாள மாமுனிகள் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். தீர்த்தம் வராஹ தீர்த்தம், கல்யாண தீர்த்தம், விமானம் கல்யாண விமானம். திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில் மூலவர் ஆதிவராக பெருமாள் ஆவார். அவர் கடலை பார்த்தவாறு ஒரு பாதத்தை தரையிலும் மற்றொரு பாதத்தை நாகராஜனான ஆதிசேஷன் மீதும் வைத்து கம்பீரமாக நிற்கிறார். இடக்கலன் என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான மற்றும் பிரியமான கோலத்தில் அவர் கோமளவல்லி தாயாரை தனது இடது மடியில் தாங்கியுள்ளார். சென்னைக்கு அருகில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள புனிதமான கடற்கரை நகரமான மகாவிஷ்ணுவின் நூற்றி எட்டு புனித தலங்களில் ஒன்றான போற்றப்படும் திவ்ய தேசமான நித்ய கல்யாண பெருமாள் கோயிலின் இருப்பிடமாகும். இங்கே இறைவன் தனது கம்பீரமான வராக அவதாரத்தில் எழுந்தருளி நித்திய துணை மற்றும் தெய்வீக அருளை வழங்குகிறார். தல புராணம். காலவ ரிஷி என்பவர் கடும் தவம் புரிந்து அதன் வரமாக முன்னூற்று அறுபது புதல்விகளை பெற்றார். அவர் மகாவிஷ்ணுவிடம் இறைவனே தனக்கு மருமகனாக வரவேண்டும் என்று வேண்டினார். தன் பக்தரின் விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு நாராயணன் ஒரு அழகான இளைஞனாக தோன்றினார். ஒவ்வொரு நாளும் ஒரு வருடம் முழுவதும் அவர் அந்த ரிஷியின் மகள்களில் ஒருவரை மணந்தார். இறுதி நாளில் அவர் தனது முன்னூற்று அறுபது வடிவங்களையும் ஒன்றிணைத்து தனது ஒரே தெய்வீக துணைவியான கோமளவல்லி தாயாரை தனது இடது மடியில் அமர்த்தி கொண்டார். தினமும் திருமணம் செய்து கொண்டதால் அவர் நித்திய கல்யாணப் பெருமாள் என்ற தெய்வீக பெயரை பெற்றார். இனிய மற்றும் விரைவான திருமண வாழ்க்கை அமைய பக்தர்கள் இறைவனுக்கு பிரார்த்தனைகள் மற்றும் மாலைகளை சமர்ப்பித்து அவரது அருளை நாடுகின்றனர். இக்கோயிலின் புனிதம் திருமங்கையாழ்வார் எனும் மாபெரும் ஆழ்வாரின் புனித பாசுரங்களில் அமிர்தத்துவம் பெற்றுள்ளது. எங்கள் நூற்று எட்டு திவ்ய தேசங்கள் தொடர் விளக்க காட்சியின் அடுத்த அமர்வில் மற்றொரு திவ்ய தேசத்தின் சிறப்புகளையும் மகிமைகளையும் பற்றி விரிவாக காணவிருக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.